அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மாலை பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன் ஒரு புதியதோர் வீடியோ தயாரிப்பதற்காக உங்கள் முன்னால் வந்துள்ளேன். இன்றைய பொழுதில் நம்முடன் இணைந்து கொள்பவர் கமலாம்பிகை யோகராஜா, என்னுடைய நண்பி, நம்முடைய குடும்பத்திலோட சிநேகிதம், என்னுடைய மனைவிக்கும் சிநேகிதம். இங்கு எமது வீட்டில் வந்துள்ளார். அவரைத்தான் இன்றைய நான் நேர்காணல் செய்ய இருக்கின்றேன். அவர் வெகுகாலம் இந்த 2001ஆம் ஆண்டு துவங்கி இந்த நாட்டிலே வாழ்ந்து வருகிறார். பல அனுபவங்கள் அவருக்கும் இருக்கும். அவர் தன்னை பற்றியும் தான் கனடான் வந்த நோக்கம், கனடாவில் பட்ட அனுபவங்கள், அதனால் ஏற்பட்ட நன்மைகள், சந்தோஷம் எல்லாத்தை பற்றியும் சுருக்கமாக சிறப்பாக உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்வார். இன்று அவரிடம் நாங்கள் என்னுடைய தொடர்ந்து அவருடைய நேர்காணலை தொடருவோம். அவர் ஆரம்பிப்பார். தன்னை பற்றி சுருக்கமாக சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்பார். கேளுங்கள்.
வணக்கம் கந்தவேல் அண்ணா. என்னுடைய பெயர் கமலாம்பிகை யோகராஜா. நான் 2001ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதன் முதலாக கனடாவுக்கு வந்தேன். நான் ஒரு குழந்தை பராமரிப்பாளர் விசா பெற்று தொழில் நிமித்தமாகத்தான் கனடாவுக்கு வந்து சேர்ந்தேன். வரும்போது என்னுடைய கணவரும் 3 பிள்ளைகளும் இலங்கையில் இருக்கிறார்கள்.
அவரை விட்டுட்டு தான் வந்தீங்களா? ரைட்டு.
இருக்கிறார்கள். நான் வரும்போது முதலில் ஒரு வருட விசா பெற்றுத்தான் கனடாவுக்கு வந்தேன். நான் இங்கு வந்து குழந்தை பராமரிப்பாளராக பணிபுரிந்தேன். பணிபுரிந்த பின்னர் எனது கணவர் பிள்ளைகளை ஸ்பான்சர் மூலம் வரவழைத்து இப்போது அவர்கள் இங்கே கனடாவில் வாழ்கிறார்கள்.
எந்த வருடம் உங்களோட மனைவி அல்லது உங்களோட கணவன் பிள்ளைகள் எல்லாம் எந்த வருடம் இங்கே வந்தார்கள்?
என்னுடைய கணவரும் பிள்ளைகளும் அவர்கள் 2007ஆம் ஆண்டு கனடாவுக்கு வந்து சேர்ந்தார்கள்.
நீங்கள் வந்த காலத்துக்கு ரைட், 6 வருஷத்துக்கு பிறகு வந்தார்கள்.
யா,
வந்து நீங்கள் பிறகு உண்டாயிருந்தீங்கள்.
ஆமாம்.
அப்போ பிள்ளைகள் இங்கே படித்தார்களா தங்களுடைய குறை படிப்புகளை இந்த மாதிரி அதை பற்றி?
பிள்ளைகள் எங்களுடைய மூத்த மகன் வரும்போது மூத்த மகனுக்கு 17 வயதாகிவிட்டது.
ம்.
இரண்டாவது மகனுக்கு 16 வயது, மகளுக்கு 14 வயது.
ஆ. ம்.
அவர்கள் இங்கே வந்து படித்தார்கள், கொஞ்ச காலம் படித்தார்கள். பெரிய படிப்புகள் பல்கலைக்கழகங்களுக்கு சென்று படிக்கவில்லை. பின்னர் அவர்கள் தொழில் செய்தார்கள்.
தங்களால் முடிந்த தங்களுக்கிட்ட தொழில் செய்தார்கள்.
ஓ,
உங்களோட கணவரும் உங்களுக்கு உதவியாக தொழில் செய்தாரா இல்லை அவர் வீட்டில் தான் இருந்தாரா? அவர்
கணவர் தொழில் செய்யவில்லை. இங்கு வந்த பிற்பாடு தொழில் செய்யவில்லை.
ரைட், ஓகே, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. அப்போ நீங்கள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தீங்கள்.
ஆமாம், நான் வேலை செய்தேன்.
ஓ ஓ ரைட். வேலை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் போனார்கள். பிற காலப்போக்கில் அவர்களும் தங்களுக்கு தோதான தொழிலை பெற்றுக்கொண்டு தொழில் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ தற்சமயம் அவர்கள் மூன்று பேர் எல்லாமே ரெண்டு மகன் மேரும் ஒரு மகள் என்று சொல்றீங்க.
ஆ
அவை என்ன திருமணமாகி பிள்ளைகள் அப்படியா அவை வாழ்க்கையில செட்டில் ஆகிட்டார்களா? திருமணம் முடித்து அப்படி செய்துட்டார்களா?
ஆமாம், மூவரும் திருமணம் செய்து விட்டார்கள். மூத்த மகன் ஒரு உணவு ரெஸ்டாரண்ட் ஒன்றில் வேலை செய்கிறார் மூத்த மகன்.
ஓ
இரண்டாவது மகன் ட்ரக் சாரதியாக தொழில் செய்கிறார்.
ஓ
அது மகள் கிரேட் 12 மட்டும் படித்து முடித்துட்டார்.
ம்
மகளும் திருமணம் செய்து விட்டார். மகள் வேலைக்கு போவதில்லை. அவருக்கு 4 சிறிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். 4 பிள்ளைகள் இருப்பதனால் அவர் பிள்ளைகளை பராமரித்து கொண்டு அவர் வீட்டில் இருக்கிறார், வேலைக்கு போவதில்லை.
ஓ எல்லோரும் கனடா வரும்போது எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும், என்னுடைய வாழ்க்கை மேம்பட வேணும், நான் நல்லா இருக்கணும், என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்ன்ற எண்ணத்தோடு தான் வருவார்கள் அவர்.
ஆமாம் ஆமாம்
அந்த அளவில் அந்த எண்ணம் உங்களுக்கு ஈடேறியதா, அல்லாட்டி நீங்கள் ஏதாவது நான் இப்படி செய்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருப்பேன், என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருந்து அப்படி ஏதாவது நீங்கள் உணர்ந்ததுண்டா? ஏதாவது தவறு செய்துவிட்டோமோ அல்லாட்டி இப்படி செய்திருக்கலாம் என்ற எண்ணங்கள் ஏதாவது உங்களோட மனதிலே தோன்றியதுண்டா?
ஆமாம், நிச்சயமாக. நாங்கள் ஆரம்பத்தில் இணைத்தது எங்களுடைய பிள்ளைகள் இங்கு வந்து நல்ல படிப்பு மேற்படிப்புகள் படித்து பல்கலைக்கழகத்திற்கு சென்று படிப்பார்கள் என்று. ஆனால் அவர்கள் வர தாமதமாகிவிட்டது. அவர்கள் 2007ஆம் ஆண்டு தான் இங்கே வந்தார்கள். அவர்கள் வந்தபோது எனக்கு சற்று உடல்நல குறைவாக இருந்துவிட்டது. அது எனக்கு சற்று
அதோடு ஒப்பிடேக்க நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிர்ஷ்டசாலி ஒன்று இல்லாமல், ஏனென்றால் பெரிய செலவில்லாமல் இதில் விசா பெற்றுக்கொண்டே இங்கே வந்துட்டீங்க. அப்போ அந்த அளவில் நீங்கள் திருப்திப்படலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
ஆமாம்
என்ன அனுபவம் பொறுத்து நான் அப்படி நினைக்கின்றேன். அப்போ இப்போ நீங்களும் ஓரளவு பிள்ளைகள் எல்லாம் பிள்ளைகளோட வாழ்க்கையை பார்த்துட்டீங்கள், நீங்களும் வேலை செய்துட்டீங்கள், இப்போ நீங்களும் பென்ஷன் எடுக்கிறீங்க. அந்த வகையில் இது நல்லது. ஏன்னா ஒரு சின்ன கேள்வி, எல்லாருக்கும் இன்னமும் பலர் வந்து கனடா வந்து வாழணும் என்ற எண்ணத்தில் தான் இருக்கிறார்கள். அவைக்கு உங்களோட அனுபவத்தை கொண்டு ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா? புத்திமதி என்றாலும் சரி, அறிவுரை என்றாலும் எதென்றாலும் சொல்ல விரும்புகிறீர்களா? என்ன இங்கே வந்தால் என்ன மாதிரியான எப்படி வாழ்றதுக்கு என்ன வேணும்? அவைக்கு கல்வி வேணுமா, பணம் வேணுமா, இல்லாட்டி வேற இளமை வேணுமா, ஏதாவது ஒரு தராதரம் வேணும் தான். அப்படி என்ன நினைக்கிறீங்க நீங்கள் இங்கே வர ஆட்களுக்கு ஒரு அறிவுரை சொல்வதாக இருந்தால்?
ஆமாம். பொதுவாக எங்களோட தாய் நாட்டிலிருந்து கனடாவுக்கு வருவதற்கு எல்லோருக்கும் விருப்பம்தான். விருப்பம் இருந்தாலும் அந்த வயது வந்து ஒரு முக்கிய காரணியாக அமைந்து விடுகிறது. இளம் வயதில் வர கிடைத்தால் அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான். இங்கு வரும்போது திறமையாக கல்வியில் திறமையானவர்கள், கல்வி கற்றவர்கள் வந்தால் நல்ல தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் குறைந்தளவு கல்வியுடன், உதாரணமாக 5ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு படித்தவர்கள் வந்தாலும் இங்கு வேலை செய்யலாம். ஆனால் வயது முக்கியம். குறிப்பாக ஒரு 40 வயதுக்குள்ளே இங்கே வந்துட வேணும். வந்தால் தான் நல்லதென்று என்னுடைய கருத்து.
ஓ, என்னுடைய அனுபவத்தில் நான் ஒரு விஷயத்தை நான் அவதானிச்சேன் என்னென்றால், முதலாவது கல்வி. உலகத்தில் சொல்வார்கள் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புண்டு.
ஆமாம்,
அது கனடா இதாக்கல. இங்கே கல்வி முக்கியம். கல்வியை விட உங்களோட மொழி, ஆங்கில மொழியில நீங்கள் ஆழமாக இருந்தால் இன்னும் இலகுவாக இருக்கும். இங்கே இலகுவாக தொழில் பெறுவதற்கும் வேறு வேறு இடங்களில் புதிய புதிய தொழிலை கற்றுக்கொள்வதற்கும் மொழி மிகவும் முக்கியம். மற்றது இன்றைக்கு வந்து கணனி அறிவு முக்கியம், அதுவும் தெரிஞ்சிருக்கும்.
நிச்சயமாக ஆங்கில மொழியில் போதிய அளவு அறிவு இருக்க வேண்டும். இந்த நாட்டில் கனடாவின் அரச மொழிகளாக ஆங்கில மொழியும் பிரெஞ்சு மொழியும் இருக்கின்றது. ஆகவே ஆங்கில மொழியிலாவது பூரண அறிவு இருந்தால் இங்கு வந்து தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம்.
இலவாக.
முக்கியமாக கனடாவுக்கு வர விரும்புபவர்கள் ஆரம்பத்தில் எந்த வேலையும் செய்ய ஆயத்தமாக இருக்க வேண்டும். நான் படித்த நான் இந்த வேலை எனக்கு செய்ய இயலாது என்று அப்படி மனப்பான்மையோடு இங்கே வர இயலாது. ஆரம்பத்தில் நாங்கள் எந்த வேலையும் செய்ய எங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அது முக்கியம். எனக்கு ஒரு தொழில் விசா கிடைத்தபடியினால நான் இங்கு வந்தேன். அந்த அளவில் நான் ஒரு அதிர்ஷ்டசாலி என்றுதான் நான் கூறுகிறேன்.
மற்றது நான் சொல்ல விரும்புகிறேன் ஏனென்றால், இப்போ உலகம் முழுக்க செய்தி அடிப்படை அமெரிக்க அரசியல் மாறி டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கிறார். அவர் கெடுபிடி, முக்கியமாக இந்திய மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அனுமதி இல்லாமல் சில உரிய ஆவணங்கள் இல்லாமல் இருக்கிறவர்களை பலாத்காரமாக பிடிச்சி அனுப்புகிறார்கள். அந்த நிலைமை கனடாவிலும் இருக்கு. கனடாவிலும் சிலர் வந்து அகதி உரிமை கோரி அது நிராகரிக்கப்பட்டவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் கனடா வந்து எதையும் வந்து வன்முறையில் சாதிக்கிற நாடல்ல. விருப்பமாக்கள் திருப்ப அனுப்புகிறார்கள். அப்படியெல்லாம் ஒரு வசதி இல்லாத விமானத்தில் ஏற்றி விலங்கு போட்டு அப்படியெல்லாம் அனுப்புறது அல்ல. ஆனால் திரும்ப வேண்டிய நிலைமை ஏற்படலாம். நாளுக்கு நாள் சட்டங்களும் மாற்றம் அடைந்து கொண்டுதான் வருகின்றது. யார் என்ன பொறுத்தவரை யாராவது கனடாக்கு வர விரும்பினால் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு உரியவர்களை அணுகி உரிய சட்ட முறைப்படி வாருங்கள். வந்தால் உங்களுக்கு அதிகமாக பயப்பட வேண்டிய தேவையில்லை. முதல் உங்களை தயார்படுத்துங்கள். உங்களை தகுதியானாக இந்த நாட்டில் வந்தாலும் தொழில் பெறுவதற்கும் இங்கே இலகுவாக வாழ்வதற்கும் எனக்கும் எதற்கும் தயார் என்ற எண்ணத்துடன் இங்கே வாராக்களுக்கு இந்த நாடு உண்மையாக நல்ல நாடு என்று தான் நான் சொல்லுவேன். வேறு என்ன, நீங்கள் இப்போ இந்த அளவில் நாங்கள் ஒரு நல்ல சங்கதியைத்தான் ஆரம்பம் தான் சொல்லியிருக்கிறோம் எல்லாருக்கும் வாராக்கள். இப்போ இந்த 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 வீடியோ நான் வெளியிடுறது இவரை பற்றி நான் அறிமுகப்படுத்துறதுக்கு மட்டுமல்ல, அதர் மூலமும் என் மூலமும் கனடிய அனுபவங்களை இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அறிவதற்காக தான் முக்கியமான நோக்கமாக நாங்கள் இதை வெளிப்படுத்துகின்றோம். ஆகவே இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீங்கள் எங்களை பற்றி அறிகிறாக்கோ இது நேரடி சாட்சி. நாங்கள் நேரடியாட்சி. நான் 2010ஆம் ஆண்டு துவங்கி இருக்கிறேன் 15 வருஷமாக. அவர் 2001ஆம் ஆண்டு துவங்கி இப்போ வந்து 19 வருஷமாக இருக்கிறார் இங்கே. அப்போ
இல்லை இல்லை, 20 வருஷத்துக்கிட்ட,
24 23 வருஷமாக இருக்கிறார். அப்போ அவருக்கு கூட அனுபவங்கள் இருக்குது.
அந்த 24 வருடம்.
முக்கியமாக மாறாக்கள் எல்லாம் இதை பற்றி பார்க்குறார்கள், தமிழாக்கள் பார்ப்பார்கள், தமிழாக்கள் வர இன்னமும் விரும்புகிறார்கள். வர வேண்டாம் என்று சொல்லலை, ஆனால் என்ன நடக்கும் என்று அறிஞ்சு கொண்டு வாங்குவோம். எத்தனை பேர் இங்கே வந்து திரும்பி போகிறாக்களை கண்டு கதையுங்கோ, இங்கே தொடர்பில் உங்களுக்கு இருக்கிறாக்கள் விசிட்ட விசாவில் அப்படி இப்படியான வந்து இங்கே வேலை செய்திருக்கிறார்கள் நேர கதையுங்கோ. மற்ற பலர் வந்து இந்த யூடியூப் மூலம் இந்த காணொலி மூலம் இங்கத்தைய நடப்போல அண்டண்டு அண்ண உடனுக்குடன் போட்டுக்கொண்டிருக்கிற அதுகளை பாருங்கோ, யதார்த்தங்களை அறிஞ்சு கொண்டு இங்கு வந்தால் நீங்கள் எதிர்காலம் உங்களுக்கு கஷ்டப்படாமல், ஏனென்றால் ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை தெரிஞ்சு கொண்டு வரணும். தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கப்படாது. இல்லை நான் என்ன தெரியாமல் போச்சு, இப்படி நான் இப்படி செய்திருப்பேனே அப்படியெல்லாம் இல்லாமல் அறிஞ்சு கொண்டு வந்தால் அது நிச்சயமாக உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும், உதவியாக இருக்கும். அதைத்தான் நான் சொல்ல வரேன். மற்ற நீங்கள் என்ன உங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கை உருளாக்கு சீராக வந்திருக்கு. இப்போ நான் கேட்க சந்தோஷம், இங்கே பல இடங்களுக்கு நீங்கள் இப்போ சுற்றுலா போய் வாரீங்க. எங்களோட மார்க்கம் முதியோர் சங்கம் என்ற ஒரு சங்கம் இருக்குது.
ஆமாம்.
அதில் இந்த முக்கியமாக கோடை காலத்தில் உலகம் முழுக்க சுற்றுலா செய்கிறார்கள். அப்போ இலங்கையில் இருந்தால் எங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கவே மாட்டாது. ரெண்டு காரணம். ஒன்று, அங்கே இப்படியான சங்கங்கள் இல்லை, மற்ற எங்களுக்கு பொருளாதார வசதியில இருக்கும். இந்த ரெண்டும் உலகத்தை நாங்கள் பார்க்குற கிடைக்கிற அருமையான சந்தர்ப்பம் நாங்கள் கனடாவுக்கு வந்தபடியாக தான். இந்த கூடையில் நிறைய என்ன சுற்றுலாக்களில் நடக்க இருக்கின்றது. அது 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 அடுத்த பக்கம். முதல் இங்கே வந்து வாழ்கிற வழியைத்தான் நீங்கள் பார்க்கணும். அது இப்போ எல்லாம் இலகுவாக எல்லாம் நடக்கும். சரி, நீங்கள் என்ன சொல்ல வரண்டா சொல்லுங்க உங்களோட கருத்துக்களை பலதையும் பற்றி.
என்ன உங்களுக்கு பிடிச்சு கொண்ட கனடாவில் பிடிச்சு கொண்டது என்ன, கனடாவில் நீங்கள் விரும்பாதது என்ன? ரெண்டும் இருக்குது எல்லாருக்கும். இது என்ன இருக்கு? நீங்கள் முக்கியமாக பாராட்ட வேண்டிய விஷயம், சந்தோஷப்படுற விஷயம் என்ன, இல்லை இதை தவிர்த்திருக்கலாம், இந்த நாட்டில் இதை தவிர்த்திருக்கலாம் என்று நினைக்கிறது என்ன? அப்படி ஏதாவது நான் தான் சொல்லுவேன். நான் சில விஷயங்களை நீங்களும் உங்களோட மனதில் பட்டதை சொல்லுங்க.
கனடாவுக்கு வர கிடைத்ததே ஒரு அதிர்ஷ்டம்தான். இப்போது நான் ஒரு முதியவராக இருக்கிறேன். நான் இப்பொழுது தொழில் செய்வதில்லை. பென்ஷன், கனடா அரசாங்கத்தினுடைய பென்ஷன் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஆனபடியினால் இப்போ நாங்கள் இந்த நிறைய முதியோர் சங்கங்கள் இருக்கின்றது, தமிழ் முதியோர் சங்கங்கள். அப்போ நான் மார்க்கம் முதியோர் சங்கத்தில் அங்கத்தவராக 2017ஆம் ஆண்டிலிருந்து சேர்ந்திருக்கிறேன். இப்போ மார்க்கம் முதியோர் சங்கம் மூலமாக சுற்றுலாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அதைத்தான் இப்போ சொல்லிவிட்டேன்.
அப்போ அந்த சுற்றுலாக்களிலும் கலந்து கொண்டு அநேகமான உலக நாடுகள், அநேகமான நாடுகளுக்கு நானும் சுற்றுலாவில் சென்றிருக்கிறேன், சுற்றுலாவுக்கு சென்றிருக்கிறேன்.
ஓ நான் ஓ ஓ
அது ஒரு மன மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவம்.
உண்மையாக எல்லாருக்கும் இலங்கையில் மக்களுக்கு கிடையாத அருமையான சந்தர்ப்பம்
இலங்கையில் இருந்திருந்தால் இப்படி இந்த நாடுகள் பார்க்குற சந்தர்ப்பம் கிடைத்திருக்காது. இங்கு இருக்கிறபடியினாலே அந்த அந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதையிட்டு நான் கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன்.
இதான். இப்போ இதை நாங்கள் சொன்னதெல்லாம் இவ்வளோ சுருக்கமாக சொல்லிவிட்டோம். உண்மையாக சுற்றுலா ஒரு நல்ல சங்கதி. மற்ற வைத்திய வசதி இலவசமானது, பிள்ளைகளுக்கு படிக்கிற வசதி எல்லாம் இலவசமானது, ஆக்களோட தொடர்பாடல் வசதி இலவசமானது.
ஆமாம்,
இங்கே ஃபோனுக்கெல்லாம் அவ்வளோ காசு இல்லை, எல்லா விதத்துலையும் பரவாயில்லை. கொஞ்சம் சிக்கனத்தை கடைப்பிடிச்சமாக இருந்தால் இன்றைய விலைவாசி ஏற்றத்துக்கு ஏற்ற மாதிரி சமாளித்து கொண்டு போகலாம். உலகம் முழுக்க இன்றைய விலைவாசி ஏற்றம் இருக்குது. எந்த நாட்டில், இலங்கையில் மட்டுமல்ல, லண்டனில், கனடாவில், எங்கே இருந்தாலும் அது இருக்கத்தான் செய்யும். அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களை தயார்படுத்தி கொண்டால் நாங்கள் எங்கேயும் வாழலாம். விரலுக்கு ஏற்ற வீக்கம் இருக்க வேண்டும்னு சொல்ல, அதே மாதிரி என்னுடைய வரவுக்கேற்ற மாதிரி நான் கட்டுப்படுத்தி கொண்டால் அத்தியாவசிய தேவைகளுக்கும் அவடம்பரத்தை குறைச்சி கொண்டு வாழ்ந்தால் எங்கும் வாழலாம், எங்கும் வாழலாம். இது சொல்ல வேண்டியது இதோட நிப்பாட்டு 15 நிமிஷம் ஆச்சு. வேறு சொல்ல வேணும்னா சொல்லுங்க, அதோட அல்லாது நாங்கள் இதோட நிப்பாட்டுவோம்.
நன்றி கந்தவேலண்ணா, இந்த சந்தர்ப்பத்துக்கு நான் நன்றி கூறுகிறேன்.
ஓ இதில் நீங்கள் இப்போ நேரம் பார்த்து கொண்டிருந்தீங்கள், இது நல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வான காணொலி உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் நினைக்கின்ற. வளமை போல இடைக்காடன் ஆகிய எனது இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரியுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் நல்லதொரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இது அன்புடன் இடைக்காடன். அவங்களோட நண்பி கமலாம்பிகா யோகராஜா.
நன்றி, வணக்கம். நன்றி. என்னுடைய பேர் கமலாம்பிகை யோகராஜா. நன்றி.
மீண்டும் ஒரு நல்ல பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.